அதாவது நீங்கள் போன 2 மாதத்துக்கு வந்து ஒயிட் கலர் டிஷர்ட்டு, அப்புறம் ஒயிட் கலர் டவுசரு அந்த மாதிரி போட்டு தான் நீங்கள் வந்து லா கிளாஸுக்கு போக வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து போன ஒரு மாதம் கழித்து, ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கழித்து உங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து தைக்க வந்து பிளான் பண்ணுவாங்க. உங்களுக்கு அளவு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் வந்ததுக்கப்புறம் யூனிஃபார்ம் போட்டு தான் நீங்கள் வந்து லா கிளாஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து 11 to 1 வரை லா கிளாஸு முடிஞ்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் 1 to 2 வந்து சாப்பாடு இடைவெளி, மதிய சாப்பாடு இடைவெளி. அதுக்கப்புறம் வந்து 2 to 3:30 வரைக்கும் லா கிளாஸ் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம், அதாவது உங்களுக்கு பிரேக்கு வந்து 1 to 2 சாப்பாடுக்கு. சரிங்களா? அப்புறம் வந்து 2 to 3:30 வரைக்கும் லா கிளாஸ் நடக்கும். அதுக்கப்புறம் லா கிளாஸ் முடிஞ்ச உடனே அந்த 3:30 வரைக்கும், அதுக்கப்புறம் உடனே உங்களை பிரேக் பண்ணி நீங்கள் வந்து திருப்பி வந்து யூனிஃபார்ம் இருந்துச்சுன்னா இல்லை அப்படின்னா உடனே உங்களுக்கு அந்த அந்த டயத்தில் உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கோடு கொடுக்குறாங்களோ அந்த ட்ரெஸ் கோடு போட்டு உடனே நீங்கள் வந்து பரேடுக்கு ஸ்டார்ட் ஆகிடணும், கிரவுண்டுக்கு போயிடணும். சரிங்களா? லா கிளாஸ்லேருந்து அவங்க உங்களை பிரேக் பண்ணி பரேடு கிரவுண்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதாவது 3:40க்கு உடனே பரேடு ஆரம்பிச்சிடும். அதாவது 3:30 to 4, அதாவது 3:40 to 6 மணி வரைக்கும் வந்து பரேடு இருக்கும். அதோட முடிஞ்சிச்சு. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு வந்து மொதல் நாள் நடக்கிறது தான். இதுதான் கடைசி வரை நடக்கும். ஆனால் இதில் வந்து சில மாற்றங்கள் இருக்கும், 1-2 மாற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில இடங்களில் பெரேடு முக்கியம்னா பெரேடுக்காண்டி கூட கொஞ்ச நேரம் டைம் எடுப்பாங்க. அப்புறம் லாவும் முக்கியம். ஒரு சில இடங்களில் வந்து குறைச்சிட்டு இன்னொரு பக்கத்தில் பெரேடை ஏற்றுவாங்க, இல்லைன்னா பெரேடை கம்மி பண்ணுவாங்க. அது வந்து அந்த பிஆர்எஸில் என்ன நடைமுறை இருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஒவ்வொரு பிஆர்எஸ் சில மாறுதல்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், 6 மணியோடு உங்களுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 6 மணிக்கு முடிச்சுட்டு உங்களை வந்து பிரேக் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? ஃபாலோ கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ரூமுக்கு போயிட்டு நீங்கள் குளித்து ரெடியாகி 7 மணிக்கு ரோல் கால் நடக்கும். சரிங்களா? 7 மணிக்கு ரோல் கால் நடக்கும்போது சில அறிவுரைகள் கொடுப்பாங்க. நீங்கள் இதை இந்த பண்ணீங்க, அதை பண்ணீங்க, நாளைக்கு இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சில விஷயங்கள் என்னென்ன அறிவுரை இருக்கோ அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி வந்து உங்களுக்கு வந்து அறிவுரைகள் கொடுப்பாங்க. அவங்க கொடுத்து முடிச்சோன்னா 8 மணிக்கு இரவு சாப்பாடு இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு நேராக நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேரக்கில் போய் படுத்துற வேண்டியதான். கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவு. சரிங்களா? அதாவது போனால் கொஞ்ச நாளில் உங்களை அவுட்டிங் விட மாட்டாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல அவுட்டிங் விட்டு நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதனால் போன உடனே விட மாட்டாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய உங்களோட ஒழுக்கத்தை பொறுத்து அவங்க அவுட்டிங் விட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? போன உடனே விட்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. மொதல் மாதம் வேணால் விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில வாரங்கள் விடுவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 2 தடவை விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அது அந்தந்த பிஆர்எஸை பொறுத்து இருக்குது. நீங்களும் ஒழுக்கமாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு நிறைய இதாகுவாங்க. சரி, இந்த காவலர் பயிற்சிங்கிறது வந்து நம்ம கடைசியில் இறுதிக்கு வந்துட்டோம். இது வந்து கடினமாக இருக்குமா இல்லை எளிதாக இருக்குமா? அதாவது என்சிசி இந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸில் ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் எளிதாகவே இருக்கும். சில இந்த யூனிஃபார்மை பற்றின புரிதல் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஒரு எதுவுமே இல்லாமல் இருப்பாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் போன ஒரு 2 மாதம் வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாகி பழகிரும். ரொட்டீனாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணும்போது பழகிரும்ல, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் ட்ரைனிங்லேருந்து எக்காரணத்தை கொண்டும் வெளியே வரணும்னு எதுவுமே நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுத்து இருங்க. ஏன்னா நம்ம இந்த வேலைக்கு தான் வந்திருக்கோம், இந்த வேலை தெரிஞ்சு தான் வந்திருக்கோம், இப்படி கஷ்டம் இருக்குன்னு தெரியும் நம்மளுக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? 7 மாதம் தானே.